Kalnithi Maran காவேரி தம்பதியினரின் ஒரே மகளாக உள்ளார் Kavya Maran. சிறந்த கல்விக்காக அமெரிக்கா மற்றும் லண்டனில் படித்து வந்த இவர் தற்போது சன் பிக்சர்ஸின் நிர்வாக பொறுப்பை ஏற்பாற்று கொண்டுள்ளார். மேலும் ஐபிஎல் அணியான SunRisersHyderabad குழுவின் உரிமையாளராகவும் காவ்யா திகழ்கிறார். இந்நிலையில் Kalnithi Maran தற்போது சுமார் நான்கு கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்களை வைத்திருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதனிடையே சினிமா விமர்சகர் மற்றும் விமான தகவல் பகிர்வாளராக இருக்கும் Pailwan Ranganathan ஒரு அதிரடி தகவலை வெளியிட்டுள்ளார். அதன்படி Kavya Maran மற்றும் பிரபல இசையமைப்பாளர் அனிருத் இருவருக்கும் இடையே காதல் உருவாகியிருக்கிறது எனவும் அவர்கள் அமெரிக்காவின் லாஸ் வேகாஸில் சந்தித்து நேரமும் கழித்திருக்கிறார்கள் என்றும் கூறியிருக்கிறார். இது இரு குடும்பங்களுக்கும் அறிவுள்ள விஷயமாயிருந்தாலும் அந்தஸ்தும் மதிப்பும் அதிகமுள்ள குடும்பங்கள் என்பதால் இது இதுவரை வெளிப்படையாக வரவில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அனிருத் தற்போது முப்பத்து நான்காவது வயதிலும் காவ்யா முப்பத்தி இரண்டாவது வயதிலும் உள்ளனர். இது திருமணத்திற்கு ஏற்ற வயதாகவே இருக்கிறது. மேலும் Kalnithi Maran குடும்பம் மற்றும் அனிருத் குடும்பம் ஆகிய இரண்டும் சினிமா மற்றும் வணிக உலகில் உயர்ந்த நிலை கொண்டவை என்பதால் இது ஒரு பவர் கபில்லாக இருக்கும் என ரசிகர்கள் பரவசத்தில் உள்ளனர். இந்நிலையில் இந்த காதல் மற்றும் திருமண வாய்ப்பு குறித்த அறிவிப்பை அவர்கள் அதிகாரப்பூர்வமாக வெரி சூன் வெளியிடலாம் என்றும் அந்த செய்தியை எதிர்பார்க்கலாம் என்றும் Pailwan Ranganathan கூறியிருக்கிறார்.